Hi friends, welcome back to our channel. யார் உயர்ந்தவர் என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலையே நாம் கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் 2024 கார்த்திகை தீப திருநாள் எப்பொழுது, இந்த கார்த்திகை தீப திருநாளை நாம் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றியும் நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே நாம் கொண்டாடப்படக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைக்கும் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மக்களின் நலனுக்காகவே கொண்டாடப்படுகின்றன. அவ்வாறாக கொண்டாடப்படக்கூடியது இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை தீப திருநாள் நாம் கொண்டாடப்படக்கூடிய புராண கதையை பற்றி பார்க்கலாம். மீனவர் குடும்பத்தில் பார்வதி தேவி பிறந்தார். அப்போது பார்வதி தேவி மீன் போன்ற அழகிய கண்களுடன் பிறந்தார். கயல் கன்னி எனவும் அவருக்கு பெயர் சூட்டப்பட்டது. கயல் கன்னி மீது ஆசைப்பட்ட சிவபெருமான் மீனவ இளைஞனாக மாறி அவரை மணந்து கொண்டார். சிவன் பார்வதியாக பர்வதராஜாவுக்கு தரிசனம் கொடுத்தனர். அதனாலேயே மீனவர்களை பர்வதராஜ குலம் எனவும் அழைக்கப்படுகின்றனர். ஒரு நாள் விஷ்ணு பகவானும் பிரம்மாவும் தங்களில் யார் பெரியவர் என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களின் சண்டையை முடிவுக்கு கொண்டு வரவும் அவர்களுக்கு பாடம் புகட்டவும் எல்லோருக்கும் மேலான மேன்மையை நிரூபிக்கவும் சிவபெருமான் எல்லையற்ற நெருப்பின் வடிவில் தோன்றி அவர்கள் இருவரையும் நெருப்பின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதியை கண்டுபிடிக்கும்படி கூறினார். பிரம்மா ஸ்வான் வடிவத்தை எடுத்து மேலே பறந்தார். விஷ்ணு பன்றியின் வடிவின் நெருப்பின் அடிப்பகுதியை நோக்கி வளைத்தார். இருப்பினும் தங்கள் முயற்சியில் இருவரும் தோல்வியுற்றனர் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிவபெருமானின் மேன்மையை புரிந்து கொண்டனர். சிவபெருமான் பின்னர் அருணாச்சலம் என அழைக்கப்படும் பெரிய நெருப்பு மலையாக தோன்றினார். இதன் காரணமாகவே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்தில் பெரிய தீபம் ஏற்றப்படுகின்றது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வருவதினால் கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகின்றது. 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய தீபம். அதனாலேயே நம்ம கோவில்கள் மற்றும் இல்லங்களில் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 எண்ணிக்கையில தீபம் ஏற்றுவது சிறப்பு. கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலையில் அதிகாலையில் 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. இந்த வருடம் 2024 டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையில் 4 மணிக்கு திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. அன்று வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி டிசம்பர் 13ஆம் தேதி அன்று மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை உச்சியில 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது கொப்பரையில், பெரிய கொப்பரையில் டன் கணக்கில் நெய் ஊற்றி இந்த மகாதீபமானது ஏற்றப்படுகின்றது. மாலை 6 மணிக்கு இந்த மகாதீபம் ஏற்றப்படுகின்றது. அந்த மகாதீப ஒளியில சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சி கொடுக்கின்றார். அந்த நேரங்களில் நம் இல்லங்களிலும் தீபம் ஏற்றி சிவபெருமானை ஜோதி வடிவில் தரிசிக்கலாம். திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க நம் இல்லங்களிலே சிவபெருமானை மனதார நினைத்து தீபம் ஏற்றி தீப ஒளியில சிவபெருமானை நாம் தரிசிக்கலாம். நம் இல்லங்களிலும் நம் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய இருளை அகற்றவே இந்த தீப ஒளி வழிபாடானது அமைக்கப்பட்டது. ஆன்மீக ரீதியாக மட்டுமில்ல, அறிவியல் ரீதியாகவும் பல நன்மைகள் அடங்கியுள்ளது. நம் ஒளி ஏற்றும் போது நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய இருள், நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருள் அகற்றி நம் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிலவும் என்பதே ஐதீகம். நாம் இந்த கார்த்திகை தீப திருநாளை கொண்டாட மற்றொரு காரணமாக இருக்கின்ற புராண கதையை பற்றியும் பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தன்று சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து 6 சுடர்களாக பிறந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் 6 கன்னி பெண்களும் 6 குழந்தைகளாக வளர்க்கப்பட்டனர். பார்வதி தேவியால் அந்த 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையாக ஒருங்கிணைக்கப்பட்டனர். சண்முகன் என்று 6 முகங்களை கொண்ட சண்முக கடவுள் தோன்றிய தினமே இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த திருநாளில் நம்ம முருகப்பெருமானையும் நினைத்து வழிபடலாம். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரித்தான இந்த நாளில் 27 நட்சத்திரங்களை கொண்ட 27 எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது வழக்கம். முன்ன நாளே நீங்கள் உங்கள் வீடு Poojai அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. வாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவது வழக்கம். இப்போல்லாம் நமக்கு சாணம் கிடைக்கிறதில்ல அப்படின்றதுனால நீங்கள் தண்ணி தெளிக்கக்கூடிய வாசலில் தெளிக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் கலந்து தெளிச்சுக்கோங்க. வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது. தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. இல்லைனா நீங்கள் கோலம் மாவில் கொஞ்சமாக பச்சரிசி கலந்து போடுங்க, ரொம்பவே நல்லது. கோலம் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பூ அலங்காரம் பண்ணி நீங்கள் தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் உங்கள் தீப ஒளியில் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ பால், பழம், கற்கண்டு, சர்க்கரை பொங்கல், பாயாசம் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று அகல் தீபம் ஏற்றுவதே சிறந்தது. அகல் தீபத்தில் நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றிய பிறகு ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் படிக்கலாம். திருவாசகம், திருவெண்பாவை, கந்தசஷ்டி கவசம், முருகனுடைய பாடல்கள் இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் படிக்கலாம். இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் நம சிவாயா என்ற மந்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தையும் சொல்லியும் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் பாடல்கள்லாம் படித்து முடித்த பிறகு நெய்வேத்தியம் படைச்சி தூப தீபங்களை காட்டி இந்த வழிபாடை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இந்த தீப ஒளியில நம் ஏற்றும் போது நம் இல்லங்கள் முழுவதுமே தீப ஒளியால் நிரப்பும் போது நம் இல்லங்களில் மட்டுமில்லை உலகத்தில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு வழிபாடே இந்த கார்த்திகை தீப திருநாள். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம் மக்களின் நலனுக்காக அமைக்கப்பட்ட ஒரு தீப வழிபாடு. நீங்களும் இந்த வழிபாட்டை செய்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய இருளை அகற்றி வாழ்க்கையில் இன்பங்களும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.